நேர்மைன்னு சொன்னாங்க, இல்லைன்னு நாங்க சொல்லல.
ஆ
உங்க தாய் பாசம் நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப நமக்கு ஒரு அம்மா இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஏய் தம்பி இன்னொரு தோசை ஊத்திட்டு வருவாடா, போதுமா? ஏய் உனக்கு நெய் தோசைன்னா பிடிக்கும்ல, இரு அம்மா ஊத்திட்டு வரேன்ட்டு அந்த தோசை கரண்டி எடுத்துட்டு அப்படியே ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போறாங்க சார்.
ஆ
போறப்பயே அவங்களுக்கு வேர்க்குது. ஏய் தம்பி என்னமோ மயக்கமா வருதுறான்னு சொல்லிட்டே மயக்கம் மட்டும் விழுந்துடுறாங்க.
ஆ
டக்குன்னு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறோம். டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்லுவார், தம்பி இங்க வா, உங்க அம்மா தானே? ஆமா சார், என்ன பால் ஊட்டி சீரூட்டி பாராட்டி வளர்த்தாங்க சார். எல்லாம் வாஸ்தவம் தான்ப்பா, உங்க அம்மாவுக்கு இதயத்துல அடப்பு இருக்கு, ஆஞ்சியோலாம் பண்ண முடியாது, நாற்பதாயிரத்தெல்லாம் பண்ண முடியாது, ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி தான் பண்ணணும், பிபி அதிகமாக இருக்குது, சுகர் இருக்குது, ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப கிரிட்டிக்கல், எட்டு லட்ச ரூபா இருக்கணும், ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், இதயத்தில் ஆப்ரேஷன், போய் எட்டு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு வா, எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரியோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் அம்மாவை காப்பாற்றலான்னு ஒத்த வரியில சொல்லிட்டு போயிடுவார் சார்.
ஆ ஆ
நீங்கள் விரும்புகின்ற உறவு தான் உங்கள் அம்மா. ஆனால் அந்த அம்மாவை எமன் கூட்டிட்டு போகாம என் கூடயே இருக்கணும்னு நீங்க தக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த பணம் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னா இந்த பணம் இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார்? இப்ப எனக்கு ரெண்டு பெண் குழந்தை சார்.
ஆ ஆமா.
இந்த பட்டிமன்றம் முடியுது, நான் நேரா வீட்டுக்கு போறேன். என் குழந்தைங்களை பார்த்து நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா அந்த குழந்தைக்கு சந்தோஷமா இருக்குமா?
ஆ
இல்ல நீங்க கொடுக்குற பேமெண்ட்ல கடையில போய் பேக்கரியில என் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெண்டு முட்டாயோ பிஸ்கட் பாக்கெட்டோ வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைங்க முகத்துல ஒரு சந்தோஷம் வந்து அப்பாங்கிற பாசத்துல என் கணத்துல முத்தம் கொடுக்கும் பாக்குறீங்களா?
ஆ
அதுதான் சார் சந்தோஷம். நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன், நீங்க சொல்ற சொந்த பந்தம்லாம் உண்மைதான், ஏத்துக்கிறேன்.
ஆ
ஆனா அந்த சொந்த பந்தத்தையும் பாசத்தையும் வெளிக்காட்டக்கூடிய மிகப்பெரிய ஊடகமா இருக்கிறதே இந்த பணம் தான் சார். நீங்க பாசம் வச்ச பிள்ளை நல்ல வாழ்க்கையில முன்னேறன்னு சொன்னா நல்ல படிப்பை கொடுக்கணும்னா கூட காசை செலவு பண்ணி தான் அந்த படிப்பை கொடுக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு பணங்காசு தான் மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா?
ஆ
ரியல் டைம் எக்ஸாம்பிள். ஒரு கல்யாண வீட்டுல ஒரு ஹாலில் ஒரு பத்து பேர் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
திடீர்னு ஒரு அம்மா போட்டிருந்த ரெண்டு பவுன் செயின் காணா போயிருச்சு.
ஆ
அந்த பத்து பேர்ல ஒரு ஆறு பேர் நல்ல பணக்காரவங்க, வசதியானவங்க.
ஆ
ஒரு நாலு பேர் ரொம்ப ஏழ்மையா கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஏழ்மையா இருக்காங்க.
ஆ
யாரு எடுத்திருப்பாங்கங்கிற சந்தேகம் ஃபர்ஸ்ட் வரும்.
அந்த ஏழ்மையா இருக்கவங்கள தான் சந்தேகம்
ஏழ்மையா இருக்கிற சந்தேகம் வரும் இல்லையா? இப்ப சபையில இருக்கிறாங்க, ஏய் மாப்பிள்ளை வந்துட்டாங்க, முன்னாடி போய் வரவேற்பு கொடுக்கணும், ஒரு நாலு பேர் எந்திரிச்சு போய் பொண்ணை வரவேறுங்க மாப்பிள்ளைய வரவேறுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அப்ப கூட பத்து பேரும் சொந்தக்காரன் தான். ஒரு நாலு பேர் அனுப்புறதுல கூட எவன் டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணியிருக்கான், நகை நட்டு நிறையா போட்டிருக்கான், பார்க்கறது லட்சணமா இருக்காங்களோ செல்வமா இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் சபையில முன்னிறுத்துறாங்கன்னு சொன்னா உங்களுக்கான அந்தஸ்தை இந்த மன்றத்தில் வழங்குவதே இந்த பணம்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? இந்த பணம் தான் சார் வாழ்க்கையை நிர்ணயிக்குது.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த பணத்தினுடைய முக்கியத்தை அன்னைக்கே சொன்ன பாட்டுல எப்படி தெரியுமா, நம்ம இந்தியா சமீபத்துல சந்திராயனுக்கு விண்கலம் அனுப்புனுச்சு, உலக நாடுகளே பாராட்டுனுச்சு.
ஆ
அதுக்கு ஆறரை கோடி ரூபா பணம் தேவைப்பட்டதுன்னு சொன்னா விண்வெளியில போய் சாதனை பண்ணாலும் கூட பணம் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு செய்தியை சொல்லி நிறைவு சார் நடுவர்கள், நிஜமாவே இந்த வாழ்க்கையில நீங்க இப்ப இந்த பணத்தினுடைய அருமையை ஏன்ட்டு உங்கள்கிட்ட கேட்டா தெரியாது.
ஆஹா. ஆ
ஏன்னா இரண்டு நாள் நாளுக்கு நாள் மேடை ஏறுறோம், சம்பாதிக்கிறோம்.
ஆ
இந்த பிள்ளை நம்மளை காப்பாத்துன்னு நினைச்சு தாங்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டாரு ஒரு பெரியவர்.
ஆ
தொண்ணூறு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆனா பையன் சொத்தெல்லாம் வந்தோன்னே அப்பாவை நடுத்தரில் விட்டுட்டான். ஒரு பிள்ளையும் காப்பாத்தல. அவர்கிட்ட மட்டும் அந்த சொத்து பத்து இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த சொத்து பத்துக்காவது அப்பாவுக்கு மூணு வேளை கஞ்சி ஊற்றிருப்பான். இவர் உயிரோடு இருந்தால் தான் நம்ம பேர்ல எழுதி வைப்பாருன்னு. ஆனா இவன் நம்பி சொந்தம் தான் முக்கியம்னு சொல்லி இவங்கள மாதிரி ஏமாந்து சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சதுக்கப்புறம் நடுத்தரில் விட்டுட்டான்.
ஆ
இதுக்கு இன்னைக்கு இல்ல பாட்டு, கண்ணதாசன் அன்னைக்கே கொடுத்தான் பாட்டு. ஒரு குளத்துல தண்ணி இருந்தாதான் மீன் இருக்கும், அந்த மீன் இருந்தாதான் அதை பிடிக்கிறதுக்கு கொக்கு வரும்.
ஆ
அது போலதான்டா இந்த கலிகாலத்துல பெத்த பிள்ளையாவே இருந்தாலும் உங்ககிட்ட பணம் இருந்தாதான் அவன் மகன்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட சுத்தி வருவான். நீ சொத்து சேர்த்து வச்சுட்டு போனேன்னு வச்சுக்க, செத்ததுக்கு அப்புறம் கொல்லி வைக்கிறப்ப கூட அழுதுகிட்டே வைப்பான், அப்போ ஐயோ அப்பா போயிட்டாருன்னு.
ஆ
கடன் வச்சுட்டு போனா வேண்டா வெறுப்பா கொல்லி வைப்பான்னு சொன்னா இதுதான் வாழ்க்கையின் ஒரு நிதர்சனம். பூனைகள் கூட சொந்தம் கொண்டாடிட்டு வரும். உன் வேதனையை பந்தி வச்சா சொந்தம் இல்ல பந்தம் இல்லைன்னு அன்னைக்கே பாட்டு கொடுத்தான்னு சொன்னா உன் கையில பணம் இருந்தாதான் உறவுகள் தேடி வரும், இல்லாட்டி வராதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு யாராவது டெய்லி ஃபோன் பண்ணி தொல்லை பண்றாங்களா?
ஆமாம், ஒருத்தன் பண்ணுறான்.
அவன் ஆஃப் பண்றதுக்கு ஒரே வழிதான்.
என்ன?
டெய்லி உங்களுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு தடவை அவனுக்கு ஃபோன் போட்டு தம்பி எனக்கு ரொம்ப முடையா இருக்கு, ஒரு ஐம்பதாயிரம் பணம் கூட ரெண்டு மாசத்துல தர்றேன்னு சொல்லி பாருங்க, சத்தியமா உங்க நம்பரே டெலிட் பண்ணிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவான்னு சொன்னா, இன்னைக்கு வாழ்க்கையில பணம் தான் முக்கியமாக இருக்கிறது. அந்த பணத்துக்கே நீங்க தீர்ப்பை தரணும், சொத்து பத்துக்கே தீர்ப்பை தரணும். சொந்த பந்தோன்னு சொன்ன இவங்களுக்கு வாழைப்பழத்தையும் தேங்காய் முடியும் கொடுத்து அனுப்புங்க, அவங்க பேமெண்ட்டையும் சேர்த்து எங்களுக்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு நடுவரில் எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
ஆ ஆமாம். ஆ
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ஆ.
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். தீர்ப்பை நீங்க யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. கை தட்டாவிட்டாலும் அருமையாக ரசித்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றியை சொல்லி, வாழ்க்கையில் மனிதன் நிம்மதியாக வாழ சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்துபத்தே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.